எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிளகாய் சட்னி. எல்லாரும் கார சட்னி சொல்கிறாங்க, தக்காளி சட்னி சொல்கிறாங்க. இவ என்னடா மிள மிளகாய் சட்னி சொல்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் செம்ம டேஸ்டியானது. இதை வறுக்கலாம் ஒன்றுமே வேணாம், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு மிளகாய் வந்து ஒரு பத் பதினஞ்சு வரமிளகாய் ஒரு பதினஞ்சு இல்லைன்னா பதினாறு எடுத்துங்க. அந்த ரெட்டிஷ் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிளகாய் எடுத்துக்கங்க. ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு பல் பூண்டு எடுத்துக்கங்க. ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க. அவ்வளோதான். கொஞ்சம் உப்பு, வேற ஒன்றுமே வேண்டாம், இது மட்டும் போதும். போட்டுட்டு நல்லா அரைங்க. ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டு சின்ன மி சின்ன ஜாரில் தான் போடணும். மிக்சியில் சின்ன ஜாரில் தான் போடணும். பெரிய ஜாரில் போட்டால் அரையவே அரையாது. ஏன்னா வேறு நிறைய இன்க்ரீடியன்ஸ் இல்லை இல்லையா, அதனால் அரையாது. அதனால் சின்ன ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு விட்ருங்க. நல்லா ஓரளவு கொரகொரப்பாக ஆன பிறகு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருங்க. கெட்டியாகவே மாற்றுங்க. மாற்றிட்டு அதில் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நல்லெண்ணெயை நிறையா ஒரு எப்படி சொல்கிறது, அந்த சட்னிக்கு தேவையான ஒரு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெயாவது அதில் விடுங்க. விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி இல்லைன்னா தோசை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். நான் சொல்லும் போது மிளகாய் சட்னின்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் இதை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போ சமையல் செஞ்சாலும் இந்த மிளகாய் சட்னி இல்லாமல் எங்கள் பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த மாதிரி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Thank you.